நாளைக்காக கவலைப்படாதீர்கள், ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழிபிறக்கும் என்று உறுதியளித்த என் இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். காலங்களை கடந்தவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை போற்றுகிறேன். அகரமும் நகரமும் முதலும் இறுதியும் தொடக்கமும் முடிவும் ஆனவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள் வரையில் என்னை ஆசீர்வதித்து வழி நடத்தியவரே, உமக்கு நன்றி கூறுகிறேன். இனி வருகின்ற நாட்களிலும் என்னை ஆசீர்வதித்து வழிநடத்த இருப்பவரே, உமக்கு நன்றி கூறுகிறேன். இந்த ஆண்டின் இறுதி வாரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற என்னை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. என் எதிர்காலத்தை, இனி வர இருக்கிற என் வாழ்வின் நாட்களை உமது பாதங்களில் நம்பிக்கையுடன் அர்ப்பணிக்கின்றேன். நீரே ஆண்டு கொள்வீராக, நீரே ஆசீர்வதிப்பீராக. இறைவா, என் எதிர்காலத்தை பற்றிய எனது கவலைகள், பயங்கள், ஏக்கங்கள், கனவுகள் அனைத்தையும் உமது கரங்களில் தருகிறேன். என்னை ஏற்றுக்கொள்ளும், என்னை நிறைவின் பாதையில் வழிநடத்தும். எதிர்காலம் என்றாலே கவலை மிகவும் மனதை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, எங்கள் வீட்டில் உள்ள வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதியும். மிகுந்த கவலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அவர்களை ஆசீர்வதியும். எதிர்காலத்தை எண்ணி அச்சப்படுகின்ற எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து நல்லதொரு எதிர்காலத்தை அமைத்து தாரும் ஆண்டவரே. எங்கள் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் எங்களை புடைசூழ்ந்து வரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, தங்கள் எதிர்காலத்தை எண்ணி கலங்குகிற கவலைப்படுகிற சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன். அவர்களை வழிநடத்தும். இன்றும் நாளையும் எங்கள் வாழ்நாள் முழுவதும் நீரே ஆசீர்வதிப்பீராக.